கார்த்தி ரேவதி சீரியலை இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். வாங்க, நீங்கள் இப்போ தான் நிச்சயதார்த்தத்துக்கு எடுத்த ஃபோட்டோஸ்லாம் வந்திருக்கு, நீங்கள் பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம ரேவதி வந்து மாயா கிட்ட, மாயா வந்து அப்படியே வந்து ஒவ்வொரு ஃபோட்டோவாக வந்து பெரட்டி பெரட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மாயா வந்து ப்ளூ கலர் சாரியில் வந்து இருக்கிற ஃபோட்டோ வந்து எடுத்திருக்காங்க போல இருக்கு. அச்சோச்சோ, இந்த புடவை தானே கார்த்தி வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்டாங்க. அப்போன்னு பார்த்து நம்மளோடது இல்லைங்கிற மாதிரி தானே சொல்லி வச்சுருந்தோம். இந்த ஆதாரம் மட்டும் கார்த்திக்கு தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி இருக்கிற மூணாவது ஆள் நான் தான் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு கார்த்தியோட சதி ஆட்டத்தில் நம்ம வந்து சிக்கிடுவோமே. கார்த்தி வந்து ஏன் அளவுக்கு அவனும் வந்து புத்திசாலியான பையன்தான், இப்போ என்ன பண்ணுறது? சரிம்மா எனக்கு முடியல, எனக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு சொன்னோன்னு வந்து சரி கிச்சனுக்கு போயிட்டு ரேவதியை வந்து துரத்தி விடணும்னு சொல்லிட்டு தண்ணி கேட்டதுனால அப்படியே அவங்க போகிறாங்க. நல்ல வேளை இவ எதை சொன்னாலும் நம்புறான்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ வந்து எடுத்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம இந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறப்ப யாராவது பார்த்துட்டா என்ன பண்ணுவேன் மாயா, சந்தர்ப்பத்தை யாருக்கும் எப்போதும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கார்த்தி திடீர்னு வந்ததை பார்த்தோன்னு வந்து வேக வேகமாக அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஓடுறாங்க. டக்குன்னு வந்து என்ன நினச்சாங்கன்னு தெரில, அப்படியே கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. மாயா ஆப்போசிட்டில் கார்த்தியை பார்த்தோன்னே ஏதோ ஒரு பீஸை மட்டும் அந்த இடத்துல வந்து போட்டாங்க போல இருக்கு. ஃபோட்டோவோட ஒரு துண்டு மட்டும் கீழே விழுந்துருச்சு. இது வந்து மாயா வந்து சரியாக வந்து கவனிக்கலை. கையில் இருக்கிற ஆதாரம் நம்மளோட போகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே என்னமோ ஒன்று திகு திகுன்னு வந்துக்கிட்டு இருக்கு போல இருக்கு, அதில் போட்டுடலாம்னு சொல்லிட்டு வேக வேகமாக மாயா வந்து போகிறாங்க. அப்படியே வந்து தூக்கி போடுறாங்க அந்த இடத்துல. காற்று பலமாக அடிக்குது. எப்படியோ இந்த ஆதாரம் கையில் யாரு கைக்கும் கிடைக்கல. இனிமேட்டு இந்த கலர் புடவை கட்டியிருந்தது எனக்கும் மகேஷுக்கும் மட்டும்தான் தெரியும். இந்த ரெண்டு பேரும் வந்து யாரும் உண்மையை சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கும்போதே நம்ம கார்த்தியை ஈஸியாக வந்து சமாளிச்சாச்சுன்னு தப்பு கணக்கு போடுறாங்க. அப்படியே அந்த ஃபோட்டோ வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இது மாதிரி ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து போயிட்டாங்க போல இருக்கு. காற்று வந்து பலமாக வந்து அடித்து நம்ம மாயாவுக்கு வந்து ஆப்பு வச்சிருது. ஏன்னா யதார்த்தமாக வந்து ஃபோன் பேசலான்னு சொல்லிட்டு கார் பார்க்கிங்கில் வந்து நின்று நம்ம கார்த்தி மாட்டுக்கு ஹலோங்கிற மாதிரி மாயா வந்து கிழிச்சு போட்ட ஃபோட்டோலேருந்து ஒரு துண்டு மாட்டுக்கும் கார்த்தியை நோக்கி காற்று நல்லா அடித்ததுனால அவங்கள நோக்கி பறந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஃபோன் பேசி முடித்தோன்னே அவங்க மேலே வந்து பட்டுன்னு படுது போல இருக்குது. என்னடா இது ஃபோட்டோன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து குனிஞ்சு எடுக்கலான் இருக்காங்க. ஏன்னா பின் பக்கமாக இருந்திருக்கு, வெள்ளை கலர் காடு மாதிரி தான் தெரிஞ்சிருக்கு. என்னடா இது நம்மளை நோக்கி வருதேன்னு சொல்லி எதுக்கும் வந்து பார்ப்போம்னு சொல்லி பார்த்தா அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுறது. ஃபோனை வந்து கட் பண்ணிவிட்டு ஃபோனை வந்து பாக்கெட்டில் வச்சுட்டு யோசிக்கிறாங்க நம்ம கார்த்தி. இந்த புடவை அந்த பொண்ணு சொன்ன புடவையாச்சே, அப்போனா இவங்க தான் அந்த மூணாவது ஒருத்தவங்க. மல்லிகாவை வரக்கூடாதுன்னு சொல்லி தடுத்தது இவங்க தான். யாரா அவங்க? கடைசியில் வந்து இவங்களோட ஃபேஸ் வந்து இதில் இல்லையே, இந்த ஃபோட்டோவில் என்ன பண்ணலாம், இந்த புகைப்படத்தில் கை கட்டினது வாய் கேட்டாதுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நடந்துருச்சு. இதை வச்சு என்னடா கண்டுபிடிக்கிறது கடவுளேங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆதாரத்தையும் கடவுளே நீங்கள் கொடுக்குறீங்க, ஆனால் அதுக்கு ஆப்பும் வச்சு கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது மயில் வாகனத்துக்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது மயில் வாகனம் வேற ஒரு பீஸ் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கு போல இருக்கு, அதை வந்து எடுக்கிறாங்க. அந்த இடத்துல என்னடா அது மாயாவோட ஃபோட்டோ இருக்குது, சரி எதுக்கும் வந்து வச்சுப்போன்னு சொல்லிட்டு அவங்க ரூமில் வந்து வச்சுருக்கிறாங்க. கார்த்தி வந்து ரொம்ப சோகமாக இருக்காருங்கிற விஷயத்த வந்து மயில் வாகனம் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. என்ன கார்த்தி எப்போது வந்து துரு துருன்னு இருப்பியப்பா, இன்னைக்கு என்ன ஆச்சு, ரொம்ப வந்து குழப்ப நிலையில இருக்க, ஏதாவது கேளுப்பா, அண்ணனால் எதுவும் சமாளிக்க முடிஞ்சா உனக்கு நான் உதவி செய்கிறேன். சரி சரி, நான் இப்போ ஒரு ஆதாரத்தை கண்டுபிடிச்சேன். அந்த குழந்தை வந்து சொன்னிச்சுல்ல, ஆமாம் அந்த ப்ளூ கலர் சாரி அவங்கள நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஆனால் பிரயோஜனப்படலை. என்னப்பா சொல்கிற, கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்கிற, அவங்களோட ஃபோட்டோவே என்கிட்ட இருக்கு. என்னது அவங்களோட ஃபோட்டோ வந்து உங்ககிட்ட இருக்கா? அப்புறம் யார் என்ன எதுன்னு தெரிஞ்சிரும்ல. அங்கே தான் வந்து விதி வந்து விளாண்டுருக்கு. என்னப்பா சொல்கிற, ஃபோட்டோவில் எப்படிப்பா விதி வந்து விளையாட முடியும்னு சொல்லி நம்ம மயில் வாகனம் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஃபோட்டோ காட்டுறாங்க. என்னப்பா கார்த்தி, இதை வச்சு நம்மளால் இதை ஆதாரத்தையும் காட்ட முடியாது, காட்டினாலும் வந்து பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதை தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி என்கிட்ட ஒரு ஃபோட்டோ பீஸ் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது வந்து யார் ஃபோட்டோ வச்சு பார்த்து மேட்ச் ஆச்சுன்னா ஓகே, விதி விளையாடலைன்னு அர்த்தம், பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாயா ஃபோட்டோ வந்து ஒட்ட வைக்கிறாங்க. பார்த்தா வந்து நூறு சதவீதம் வந்து கரெக்டாக வந்து பொருந்தது அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னா மாயா தான் இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணமாக, மல்லிகாவுக்கும் மாயாவுக்கும் என்ன சம்மந்தம் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்து இது மாதிரி இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து சொல்லிட்டாங்க. யாருப்பா இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லும்போது ரகசியமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மகேஷுக்கும் மாயாவுக்கும் இது மாதிரி சம்மந்தம் இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்களா இல்லையான்னு பார்ப்போம்.